அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்மராசியில் வலம் வரக்கூடிய நிழல் கிரகமான ராகு ஜென்மராசியில் தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்கிறார். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் தனது சொந்த நட்சத்திரத்தில் அமரும் ராகுவின் அமைப்பால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன? அது மட்டுமல்லாது இந்த வேளையில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்று பார்த்தால் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் திகழக்கூடியவர்தான் ராகு. அவர் மிக வலுவாக திருவாதிரை, சுவாதி மற்றும் சதயம் ஆகிய மூன்று நட்சத்திரத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் ஜென்மராசியில் வலுவாக அமரும் இந்த தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சப்தம பார்வையை சப்தமஸ்தானத்திலும் சப்தமஸ்தானத்தில் கேது அமர்ந்து ஜென்மராசியையும் பார்ப்பது உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சதய நட்சத்திரத்தில் மிக வலுவாக ராகு அமர்வதால் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக நவ கிரகங்களிலே அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராகவும் நவ கிரகங்களின் இயக்கத்தை ஆற்றலை பாதிக்கக்கூடிய சக்தி பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறார். எனவேதான் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெறுவதால் பல்வேறு வகையான தோஷங்கள் பாதிப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய சர்பதோஷம் என்று சொல்லக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கொண்டிருக்கக்கூடிய ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய சப்தம தோஷ பாதிப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். அது மட்டுமல்லாது அதிதீவிரமாக திருமண தடைகள் மற்றும் சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கட்டுக்குள் வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான உடல் நலம், ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களுக்கு இந்த தருணத்தில் உறுதியாகவே நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை தனது சந்த நட்சத்திரத்தில் அமருவதால் கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது ராகு கேதுவிற்கென தனியாக ஆட்சி வீடோ உச்ச வீடோ கிடையாது. அந்த வகையில் பார்க்கும்போது தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்வதால் உச்ச பலமும் ஆட்சி பலமும் பெற்றதற்கு இணையாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதோடு ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்குகிறாருங்க. ஜென்மராசியில் அமர்ந்திருந்தாலும் விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உலக ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த தருணத்தில் மாயை எது, தவறு எது என்பதை சரியாக உணர்ந்து செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. திடீரென பல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை அனைத்தும் கட்டுக்குள் இருக்கும். பகை உணர்ச்சி இந்த தருணத்தில் முற்றிலுமாக நீங்கும். இந்த தருணத்தில் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களுக்கு நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். அறிவாற்றல் சிறப்பாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பதற்றமற்ற முறையில் பல பணிகளை கையாளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கற்பனையான பயம் நீங்கி எதிர்காலத்தை பற்றிய அச்சம் குழப்பம் முழுமையாக நீங்கி செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. சுதந்திர உணர்வோடு பல பணிகளை செய்து முடிக்கலாம். வெளியூர் சென்று தொழில் துவங்குவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில் ரீதியாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. கார்ப்பரேட் துறையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடிய வகையில் கார்ப்பரேட் துறையில் நல்ல வளர்ச்சி சந்திக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. ஊடகத்துறையிலும் அபரிவிதமான மாற்றம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சின்ன சின்ன வாக்குவாதங்கள் முதல் மிக பெரிய அளவிலான காரியங்கள் வரை எதுவாக இருந்தாலும் வார்த்தைகள் வலுப்பெறுவதால் உங்களது விவாதிக்கும் திறன் அதிகரிக்கும். உங்களை எதிர்க்கக்கூடிய அளவிற்கு யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வெற்றி வாய்ப்புகளை ராகு இந்த தருணத்தில் தானாக நடக்கப் போகும் நல்லவையாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் நீங்கும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இந்த வேளையில் புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் கும்பராசிக்காரர்கள் உறுதியாகவே ஆவணங்களை சரிபார்த்து வாங்குவது நல்லது. பட்டா, பத்திரம், சிட்டா, அடங்கல் என அனைத்திலும் விற்கக்கூடிய நபரின் பெயர் இருக்கிறதா என்பதை சரிபார்த்து கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது வில்லங்கத்தையும் சரிபார்த்து வாங்குவதால் எதிர்காலத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் இன்றி சிறப்பாக இருப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். ஆனால் பத்திரம் ஒருவர் பெயரில் இருக்கிறது, பட்டா இன்னொருவர் பெயரில் இருக்கிறது என்றால் அது போன்ற சொத்துக்களை வாங்க வேண்டாம். ஏனென்றால் பட்டாவை மாற்றும் போது பல சிரமங்களையும் சிக்கலையும் சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனவே விற்கக்கூடிய நபரின் பெயரில் அனைத்து வகையான ஆவணங்களும் இருக்கிறதா என்பதை சரிபார்த்து முதலீடு செய்யுங்கள். நல்ல மாற்றம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது பத்திரம் ஒருவர் பெயரில் இருக்கிறது, பட்டா இன்னொருவர் பெயரில் இருக்கிறது, பட்டா மாற்றுவதற்காக ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் குறைத்து கொள்ளுங்கள் என்று சொன்னாலும் அது போன்ற சொத்துக்களை வாங்க வேண்டாம். அதனால் பல சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழல் கும்பராசிக்காரர்களுக்கு உருவாகலாம். கவனத்துடன் இருங்க. அடுக்கடுக்காக வந்த வீண் விரய மருத்துவ செலவுகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் உண்டு. நல்ல வரன் கிடைத்து அதை தவற விட்டு விட்டோமே, உறுதி செய்ய முடியாமல் போய்விட்டதே என்று நினைத்து ஆதங்கப்பட வேண்டாம். இந்த தருணத்தில் நல்ல வரன் கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எதிரிகளின் தன்மையை உணர்ந்து செயல்படுவதால் எதிரிகளை உறுதியாக மாற்றி நிறைந்த வெற்றி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும். தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் பல பணிகளை திறன்பட செய்து முடிக்க முடியும். தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியில் ஈடுபடும் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு எளிதில் கிடைக்கும். இந்த தருணத்தில் பணத்தை செலவு செய்து விசா உள்ளிட்டவற்றை சரியான முறையில் பெற்று செல்லுங்கள். ஏனென்றால் ஒர்க் பர்மிட் வாங்காமல் டூரிஸ்ட் விசாவில் சென்று வேலை பார்ப்பதால் எதிர்காலத்தில் பிரச்சனை வரலாம். எனவே விசா உள்ளிட்டவற்றை சரியான முறையில் வெரிஃபை செய்து அதற்கு பிறகு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு செல்வது போன்றவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் எதிர்காலத்தில் வரக்கூடிய பல விரய செலவுகளை தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உருவாகும். அதோடு மட்டுமல்லாது மனதில் இருக்கக்கூடிய குழப்பம், பயம், அச்சம் போன்றவை நீங்கி சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். இல்லம் தேடி லாபம் உயரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களுக்கு வலுவாக கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் இவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மன வருத்தமும் வேதனையும் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான நல்ல முன்னேற்றம், குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைப்பதால் எளிதில் வெற்றிகரமாக அமையும். அரசாங்க சலுகைகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடும். உங்களுடைய முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் குருவிற்கு சமகிரகமாகவும் இருக்கிறார். தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்வதால் பெண்மணிகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே சுயதொழில் துவங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. செல்வாக்கு பெண்மணிகளுக்கு அதிகரிக்கும். பெண்மணிகள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் ஈடேறும். இந்த தருணத்தில் சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பு கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதை செய்தாலும் அதை பிரம்மாண்டமாகவும் இரட்டிப்பு நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பு கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக ராகுவினுடைய நட்சத்திர பயிற்சி துவங்கியவுடன் அருகாமையில் உள்ள ராகு கேது சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு.